Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நம்ம நிலாவும் சோழனும் பண்ணியிருக்கிற அந்த கல்யாணம் நிஜ கல்யாணம் இல்லை அப்படின்னு நிலா சேரன் கிட்ட ஓப்பனாக சொல்லிடுறாங்க. இந்த ரிசப்ஷன் அரேஞ்ச் பண்ணுறதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு சேரன் நிலா கிட்ட சொல்லும்போது அவங்களுக்கு ரொம்ப கில்ட்டாக ஃபீல் ஆகுது. நமக்காக ஹெல்ப் பண்ண போய் அவங்க இன்னமும் அதிக சிக்கலில் மாட்டிக்கிட்டாங்க. சின்ன வயசுலேருந்தே அவங்க என்னெல்லாம் கொடுமைகளை அனுபவிச்சு தானே வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப டீட்டெயிலாக அவங்களும் யோசிச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் நிலாவும் இந்த கல்யாணத்தை பற்றி எங்கிட்ட என்னால் உங்ககிட்ட சொல்லாமல் இருக்க முடியாது. ஏன்னா யாரோ ஒருத்தி எனக்காக நீங்கள் இவ்வளோ யோசிச்சு பண்ணும்போது உங்ககிட்ட நான் எப்படி பொய் சொல்ல முடியும்? நான் உங்களை பொய்யான ஒரு நம்பிக்கையை கொடுத்து திரும்பவும் ஏமாற்ற விரும்பலைண்ணா அப்படின்னு சொல்லி இந்த கல்யாணம் எப்படி நடந்துச்சு, என்ன சூழ்நிலையில நடந்துச்சு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே என்னம்மா சொல்கிற டே சோலா அப்படின்னு ஷாக் ஆகுறாரு சேரன். அப்போது அவர் மேலே எந்த தப்பும் இல்லைன்னா எல்லாத்துக்கும் நான் தான் காரணம், எனக்கு ஹெல்ப் பண்ண போய் தான் அவர் மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு நம்ம நிலா சொல்கிறாங்க. ஆனால் நம்ம சோழன் வந்த அன்னைக்கு சொன்னார், நான் தான் வேணும் அப்படின்னு அந்த பொண்ணு போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லிட்டாங்க அப்படின்னு. அது எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்து இவன் பொய் சொல்லியிருக்கான் நம்ம கிட்ட அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்னை மன்னிச்சிடுனே, நான் முன்னாடியே இந்த உண்மையெல்லாம் உங்ககிட்ட சொல்லியிருக்கணும் அப்படின்னு சோழன் சேரன் கிட்ட மன்னிப்பு கேட்கும்போது, பரவாயில்ல விடுடா, நீ என்ன தெரிஞ்சு வேணும்னேவா பண்ண, அந்த பொண்ணுக்கு உதவி பண்ணியிருக்க, அதுவும் நல்ல விஷயம்தான். ஆனால் நம்ம வீட்டோட ராசி திரும்பவும் வேலை பார்த்துருச்சு, அதுக்கு நீ என்ன பண்ணுவ அப்படின்னு. என்னை மன்னிச்சிடுங்க சாரி அப்படின்னு நிலா சொல்ல, ஐயோ உன்னெல்லாம் எதுவும் தப்பு சொல்லலாமா, இதோ வெளியே இருக்காங்களே அவங்கெல்லாம் வாழ்த்துறதுக்காக வரல, எப்படியும் அந்த ரிசப்ஷன் நின்னுடும் அப்படின்னு வெடி வச்சு கொண்டாடுவாங்க பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் உனக்கே காது கேட்கும், நீ வரும்போது ஒரு வெடி வெடிச்சாங்கல்ல அதை விட அதிகமாக கேட்கும், இங்கே தானே இருக்க போகிற நைட்டுக்கு, வேணா பாரு எவ்வளோ கொண்டாடுறாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சோழனை பார்த்து கட்டி பிடிச்சி ரெண்டு பேரும் அழுகுறாங்க. அதை பார்த்து நிலா மனசு அப்படியே உடஞ்சி போயிடுறாங்க. ச்சே இப்படி ஒரு அண்ணனா அப்படின்ட்டு. ஏன்னா சேரனுக்கு பொண்ணு பார்க்க போன விஷயம் அது எல்லாத்தையும் கூட சொன்னாங்க நிலா கிட்ட. அது எல்லாமே அவங்க மனசுல ஒரு ஆணி அடிச்ச மாதிரி பதியுது அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் போய் சொல்லிடுறேம்மா, நீ பயப்படாத, நீ ஒன்றும் வருத்தப்படாத, எங்களுக்கு இதெல்லாம் பழகிருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம சோழனை கூட்டிட்டு நம்ம சேரன் பார்த்தீங்கன்னா வெளியே போறாங்க. என்ன நீ வந்து ஸ்டேஜில் நிற்கிற, பொண்ணு மாப்பிள்ளை வரலையா, பொண்ணு திரும்ப ஓடி போச்சா அப்படின்னு பயங்கரமாக கிளாப் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சேரன் சொல்ல ஸ்டார்ட் பண்றாரு. அதுக்குள்ள நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா வராங்க. ஏன்னா சேரனை பேசவே விடாத அளவுக்கு எல்லாரும் கலாய்ச்சிக்கிட்டு அவரை பயங்கரமா கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உள்ள என்ன நடந்துச்சுன்னு தெரியாம பல்லவனும் பாண்டியனும் எங்க அண்ணி ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க, வர லேட் ஆகுதுன்னு தான் அவர் சொல்ல வந்தாரு. என்ன ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்கீங்க, இந்த ரிசப்ஷன் நடக்கும், வேணா போய் அது வரைக்கும் சாப்பிடுங்க, அவங்க வந்ததுக்கு அப்புறமா கண்ணார பார்த்துட்டு போவீங்க அப்படின்னு பல்லவன் வேற வார்த்தை விடுறாங்க. டேய் பல்லவா இருடா, நான் பேசிக்கிறேன், அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திரும்பவும் சேரன் நான் என்ன பேச வரேன்னு கொஞ்சம் கேளுங்க அப்படின்றாங்க. ஆனா நம்ம சேரனை பேசவே விடுறதில்ல. எனக்கு தெரியும் இதுதான் நடக்கும்னு, என்னமோ ஆஹா ஓஹோன்னு நியூஸ்ல கூட பார்த்தேன், அந்த பொண்ணு இவன் தான் வேணும்னு வந்துருச்சாமா, உங்க தம்பி அவ்வளோ என்ன பெரிய ஹீரோவா என்ன, மன்மதனா என்ன, பணக்கார வீட்டு பொண்ணை தான் பிடிச்சிருக்கான் அப்படின்லாம் சொல்லிட்டு இன்னும் என்னெல்லாம் பேசணுமோ அதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. வழக்கமாக ஊர் பக்கம் எப்படியெல்லாம் பேசுவாங்களோ அந்த மாதிரி ரொம்ப கேவலப்படுத்தி பேசுறாங்க. அந்த குடும்பத்துக்கு ஒரு ஏற்கனவே கெட்ட பேர் இருக்குது அப்படிங்கிறதுனால அதையும் மிங்கிள் பண்ணி அவங்க மனசை ரொம்ப காயப்படுத்துகிறாங்க. இப்போது அவர் நடேசன் வந்து இதுக்கு மேலே இது நடக்காது போல இருக்குது, பசங்க முழிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சு, சமாளிக்கணுமே, குடிச்சிட்டு வந்து அதை இதையும் பேசினோம்னா அவங்க அவங்க பாட்டுக்கு எந்திரிச்சு போயிடுவாங்க, பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு அவர் ட்ரிங்க் பண்ண போயிடுறாரு. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம நிலா வராங்க. போதும் நிறுத்துறீங்களா அப்படின்னு ஒரு சவுண்டு. என்ன இது அப்படின்னு எல்லாரும் திரும்பி பார்த்தா நம்ம நிலா. சோழன் வந்து பயப்படுறாரு, எங்கள் ஸ்டேஜ்லேயே வந்து இந்த ரிசப்ஷன் நடக்காது, நீங்கள்லாம் எந்திரிச்சு போங்க, எங்களோடது பொய் கல்யாணம்னு சொல்லிடுமோ அப்படின்ட்டு. அண்ணனா சொன்னாலாச்சும் கொஞ்சம் சாஃப்டாக சொல்வார், இது தேவையில்லாமல் எல்லாத்தையும் சொல்லிடுமே அப்படின்னு பயந்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் நம்ம நிலா ஸ்டேஜ் ஏறினதுக்கப்புறம் சேரன் இருந்துட்டு நான் சொல்லிக்கிறேங்க, நான் பேசிக்கிறேன், அதான் நான் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு வந்தேன்ல, அப்புறம் என்ன நீங்கள் போங்க, விடிகிற வரைக்கும் தானே அப்படின்ற மாதிரி எது ஏதோ சமாளிக்கிறாரு, அவங்க முன்னாடி பேச வேண்டாம் அப்படின்னும். அதே நேரத்தில் இதெல்லாம் எங்களுக்கு பழகிருச்சுன்ற அந்த வார்த்தையில ரொம்ப அவர் வலியோட சொல்றாருங்கிறதையும் நிலா ஃபீல் பண்றாங்க. ஒரு நிமிஷம் நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எல்லாரும் எங்களை வாழ்த்துறதுக்காக வரல, இந்த ரிசப்ஷன் எப்படியும் நின்னுடும், அதனால எங்களை அதாவது அந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்காக வந்திருக்கீங்க, அதுவும் சில பேர் வெடியோட வந்திருப்பீங்க அப்படின்னு கூட சொன்னாரு. அது நீங்க பேசுறத வச்சு பார்த்தாலே தெரியுது அவர் சொன்னது உண்மைதான் போல இருக்கு. ஆனா ஒன்றும் கவலைப்படாதீங்க, இந்த ரிசப்ஷன் நடக்கும், நடக்கிறத பார்த்துட்டு நல்லா வயிறார சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா போங்க அப்படின்னு சொல்றாங்க. யாரும் வீட்டில் சமைச்சு வைக்கலல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சமைச்சு வச்சிருந்தாலும் அதை எடுத்து போட்டுட்டு இங்கே நான்வெஜ் சமைச்சிருக்காங்க, நல்லா சூப்பர் பாய் வீட்டு பிரியாணி சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கீழே இறங்கி போகிறாங்க. போகும்போது நம்ம சேரனை ஒரு பார்வை பார்த்துட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சோழனுக்கும் சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ரெடி ஆகிட்டு ரொம்ப அழகாக வராங்க. அவங்க வரும்போது யாராலையுமே நம்ப முடியல, ச்சே இந்த வீட்டுக்கு இப்படி ஒரு பொண்ணா அப்படிங்கிற மாதிரி, சோழனுக்கு இப்படி ஒரு பொண்ணா அப்படிங்கிற மாதிரியும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம நினச்சதெல்லாம் தப்பு, இந்த பொண்ணும் இந்த பையனும் நிஜமாவே காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்காங்க, இவனை நம்பி இப்படி ஒரு பொண்ணா வந்துச்சா அப்படின்ற மாதிரி அவங்களால அதுலேருந்து வெளியவே வர முடியல. அப்படி ஒரு அதிர்ச்சி அவங்க எல்லாருக்குமே. இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஸ்டேஜில் நிற்கிறாங்க. எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தராக வந்து பேசுகிறாங்க. அதாவது பக்கத்தில் வந்து கிஃப்ட் பண்ணுறதோ இல்லை விஷ் பண்ணுறதோ அப்படியெல்லாம் இல்லை, சும்மா வந்து பார்த்துட்டு அப்படியே போயிட்டே இருக்காங்க. சரி வாங்க போய் சாப்பிடுவோம் சாப்பிடுவோன்ட்டு நல்லா வயிறார சாப்பிடுங்க அப்படின்னு பல்லவனும் பாண்டியனும் சாப்பாடை வாரி வாரி வைக்கிறாங்க. எல்லாரையும் பயங்கரமாக கிண்டல் பண்ணுறாங்க. என்ன என்னமோ சொன்னீங்க, என்னென்ன பேசிச்சு இந்த வாய், அந்த வாய்க்கு நான் சோறு போடுறேன் பார்த்தியா அப்படின்லாம் சொல்லி பேசுகிறாங்க. நல்லபடியாக அவங்க சாப்பிட்றாங்க. எப்படிங்க முடியாது, நான் இந்த பொய்யை திரும்ப சொல்ல மாட்டேன்னுலாம் சொன்னீங்க, அப்புறம் எப்படிங்க உங்களால் வந்து நிற்க முடிஞ்சது அப்படின்னு சோழன் கேட்குறாரு. இப்பயே சொல்லணுமா, உள்ளே போனதுக்கப்புறம் சொல்கிறேனே அப்படின்றாங்க. இல்லை நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு ரொம்ப சஸ்பென்ஸாக இருக்குது, ரொம்ப டென்ஷனாக இருக்குது, எப்போ என்ன பண்ணுவீங்களோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பயப்படாதீங்க, இங்கேருந்து நான் போக மாட்டேன், இனி இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க நிலா அப்படின்னு ஷாக் ஆகி கேட்கும்போது, ஆமாம், உங்கள் அண்ணனோட பேச்சு உங்களோட வருத்தம் என்னை மாற்றிருச்சு. அது மட்டும் இல்லாமல் எங்கேயோ போய் ஒரு ஹாஸ்டலில் தானே நான் கஷ்டப்பட போகிறேன், அங்கே எனக்கு அவ்வளோ சேஃப்டி இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஆனால் இங்கே நிஜமாவே உங்கள் அண்ணன் என்னையும் கூட பிறந்த தங்கச்சி மாதிரி தான் பார்க்குறாரு. அப்படி இருக்கும்போது இங்கே தான் எனக்கு ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். நான் இங்கேருந்தே காலேஜ் போகிறேன், இங்கேருந்தே வேலைக்கு போகிறேன், அதில் உங்களுக்கு பிரச்சனை இல்லையே அப்படின்றவங்க, ஐயோ அதுதாங்க நானும் சொன்னேன், ஆனால் நீங்கள் கேட்கவே இல்லை, தயவு செஞ்சு நீங்கள் இங்கேயே இருங்க, எங்களுக்கு அது போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. கூடிய சீக்கிரம் எல்லா உண்மைகளும் வெளியே வரும் அப்படின்ட்டு. ஏன் வரணும், அது அப்போ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும், நம்ம ரெண்டு பேரும் சட்டப்படி பிரியிறோம் அப்படின்னும் போது அவங்களுக்கு தெரிஞ்சா தெரிஞ்சுட்டு போகுது, அப்போ யாரும் இப்படியெல்லாம் பேச மாட்டாங்க, அதுக்குள்ளே உன் அண்ணனுக்கும் உங்கள் தம்பிங்களுக்கும் கல்யாணம் நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது போதுங்க, இது இந்த விஷயம் எனக்கு போதும் அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. ஆக்சுவலாக அதுக்குள்ளே நிலாவோட மனசை மாற்றி தன்னை காதலிக்க வச்சிடலாம் அப்படிங்கிறது அவரோட பிளானு. சரி ஓகே, எல்லாம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் நம்ம சேரனுக்கு தான் குழப்பமாகவே இருக்குது, இந்த பொண்ணு நமக்காக பிடிக்காத ஒரு வாழ்க்கையை வாழப்போகுதா அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாரும் சந்தோஷமாக தான் இருக்காங்க. ஏன் உங்கள் அண்ணன் முகம் டல்லாக இருக்குது, ஒருவேளை அவருக்கு வருத்தமா நான் இந்த மாதிரி பண்ணிட்டது, பொய்யான கல்யாணம்னு சொல்லிட்டது அப்படின்றாங்க. நீங்கள் கொஞ்சம் சொல்லாமல் இருந்திருக்கலாம், மெயின்டைன் ஆயிருக்கும், எல்லாரும் நல்லா இருந்திருப்பாங்கன்னு. எனக்கு எப்படிங்க தெரியும் இந்த வீட்டில் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு? நீங்கள் என்கிட்ட பொய் பொய்யா அளந்து விட்டீங்க. உண்மையை சொல்லியிருந்தாலாச்சும் அன்றைக்கே நான் உங்ககிட்ட இந்த மாதிரி ஹெல்ப் கேட்டிருக்க மாட்டேன், என்னால் நீங்கள் பிரச்சனையில் மாட்டுறதுக்கும் நான் விட்டுருக்க மாட்டேன். ஏன் என் எனக்கு எந்த பிரச்சனை வந்திருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் பிரச்சனையில் மாட்டக்கூடாதுங்கிறதுக்காகவே இந்த கல்யாணத்தை நடக்க விட்டுருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல வேளை நான் உண்மையை சொல்லலை, இல்லைன்னா எனக்கு ஏதோ நல்லது பண்ணுறதா நினச்சி நீங்கள் போயிருப்பீங்க போல அப்படின்ற மாதிரி உள்ளுக்குள்ளே யோசிக்கிறாரு நம்ம சோழன். ஸோ இதுக்கப்புறம் அப்படின்னும் போது நம்ம ஐயனார் குடும்பத்தில் நிலா ஜாயின் பண்ணிட்டாங்க, எல்லாரும் ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் நான் நின்று போச்சுன்னு நினச்சி நடேசன் ட்ரிங்க் பண்ணிட்டு வரும்போது ரெண்டு பேரும் பொண்ணு மாப்பிள்ளையும் ஸ்டேஜில் நிற்கிறத பார்த்து ஐயோ அவசர.